பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
கடவுளே, நான் எடுத்திருக்க முடிவு சரியா தப்பான்லாம் எனக்கு தெரியல. ஆனா ஆனா நான் இப்போ எடுத்திருக்க முடிவு ஃபுல்லாவே என் ஜானுக்காக மட்டும்தான். அதுக்காக என் குட்டிமாவை என் கண்ணில் காட்டாம விட்டுறாதீங்க ப்ளீஸ். எவ்வளோ சீக்கிரம் அவளை என் கண்ணில் காட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் என் கண்ணில் காட்டிருங்க கடவுளே, ப்ளீஸ்.
ஆதிக்கண்ணா.
ஜானு, என்ன ஜானு டைம் ஆயிடுச்சு, நீ என்ன தூங்கலையா?
இல்லடா ஆதி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் வந்தேன். ஆமா, ஏதோ யோசனையில் இருக்க மாதிரி தெரியுது, என்ன யோசனை ஆதி?
ஹா, அப்படிலாம் எதுவும் இல்லை ஜானு. ஜானு, டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? ஒழுங்கா டைமுக்கு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு தூங்க சொல்லியிருக்காங்களே, நீ போய் தூங்கு போ, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு.
ஆதி, நான் உன் பாட்டிடா, நீ என்னதான் என்கிட்ட மறைக்கணும்னு நினச்சாலும் எனக்கு ஆதியை பற்றி தெரியாதா? ஆதி, நான் சுற்றி வளைக்காம நேரடியாகவே கேட்குறேன், நீ எதுக்காக கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆதி. எனக்காக மட்டும்தானே?
ஜானு,
என்ன ஆதி, என்னால் இதை கூடயா கண்டுபிடிக்க முடியாது? ம் ஆதி, நான் உன்னோட பாட்டி மட்டும் இல்லை, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட. இதை கூட கண்டுபிடிக்கலனா எப்படி ஆதி? ம்
ஹா, இல்லை ஜானு, அப்படிலாம் எதுவும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் ஜானு. நான் தான் சொல்லிட்டேனே, கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அப்புறம் என்ன ஜானு மறுபடியும் நீ எதுக்கு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? இங்க பாரு ஜானு, நான் கண்டிப்பா உனக்காக கல்யாணம் பண்ணிக்க போறேன் ஜானு. தயவு செஞ்சு நீ என்னை பத்தி யோசிக்காத ஜானு, ப்ளீஸ், சந்தோஷமா இரு.
ஆதி, உண்மையாகவே உனக்கு கல்யாணம் ஆக போகிறத நினச்சி நான் சந்தோஷம் தாண்டா படுறேன். இங்கே பாரு ஆதி, இந்த விஷயத்தில் பாட்டி என்னடா இவ்வளோ செல்ஃபிஷாக நடந்துக்கிறாங்கன்னு உனக்கு தோணலாம் ஆதி. ஆனால் எனக்கு என்னோட பேரனோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம் ஆதி. இவ்வளோ வருஷம் அந்த பொண்ணை தேடி தேடி உன் லைஃப்பை நீ தொலைச்சிட்ட ஆதி. இதுக்கப்புறமாச்சும் உனக்காக நீ வாழ பாரு ஆதி. எனக்கு நம்பிக்கை இருக்காதி, கண்டிப்பாக வரப்போகிற பொண்ணால் உன் லைஃப் மாறும் ஆதி.
ம் இல்லை ஜானு, நீ நினைக்கிற மாதிரி எப்பவுமே நடக்காது. என் குட்டிமாவை தவிர வேற எந்த பொண்ணாலையும் என் லைஃப் மாறவே மாறாது ஜானு. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டது உன் சந்தோஷத்துக்காக மட்டும்தான் ஜானு. அதுவும் வரப்போற பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சிடலாங்கிற நம்பிக்கையில தான் ஜானு இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துருக்கேன். அதனால என் லைஃப் மாறும்னு என்னால் உனக்கு தப்பான ஹோப்பை கொடுக்க முடியாது ஜானு.
ஆதி, ஆதி என்னடா யோசனையில் இருக்க?
ஆ ஜானு, நீ நீ தேவையில்லாம யோசிக்கிறியோன்னு எனக்கு தோணுது ஜானு. என்ன ஜானு, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கனே ஜானு, அப்புறம் என்ன ஜானு? நீ தானே ஜானு அடிக்கடி சொல்லுவ, நீ எனக்கு ஒரு பொண்ணை பார்ப்ப, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. இப்பதான் நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கனே ஜானு. உன் இஷ்டப்படி நீ எந்த பொண்ணை பார்த்து சொன்னாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்க ஜானு. ப்ளீஸ் ஜானு, நீ தேவையில்லாம என்னை பத்தி யோசிக்காத, சரியா?
ஆதிக்கண்ணா, நீ இப்போ வேணும்னா என் சந்தோஷத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கலாம்டா. ஆனால் நீ வேணும்னா பாருடா, உன் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் லைஃப் எப்படி மாறப்போகுது, வரப்போகிற பொண்ணு உன் லைஃப் எப்படி கலர்ஃபுல்லாக ஆக்க போகிறான்னு.
கண்டிப்பாக எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்காதி. அதோட எனக்கு மனசில் தோணிக்கிட்டே இருக்குடா, இந்த கல்யாணத்தினால உன் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு. இதை உன்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக நீ ஏற்றுக்க மாட்டாதி. அதனால தான் ஆதி பாட்டிக்கு தோணிக்கிட்டே இருக்காதி, கண்டிப்பாக உன் லைஃப் மாறப்போகுது அப்படின்னு. கண்டிப்பாக மாறும் ஆதி.
ஹலோ ஜானு மேடம், என்ன மேடம் ஒரே யோசனையில இருக்கீங்க? ம் ஜானகி மேடம்க்கு இப்போவாச்சும் டவுட் கிளியர் ஆனிச்சா? இங்க பாரு ஜானு, நான் உன் மேல ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அதனால கண்டிப்பா நீ பாக்குற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா?
டேய் ஆதி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உனக்கு நான் தாண்டா பொண்ணு பார்க்க போகிறேன். நீ வேணும்னா பாரு, உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான தேவதையை உன் பாட்டி உனக்காக பாப்பா. ஆதி, உண்மையாகவே உனக்கு கல்யாணம் ஆக போகிறத நினச்சி நான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டா. ஆதி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் தரகர்கிட்ட கூட சொல்லி வச்சிட்டேன். அவர்கிட்ட நல்லாவே சொல்லி வச்சிருக்கேன், என் ஆதிக்கு ஏற்ற மாதிரி தேவதை மாதிரி ஒரு பொண்ணை கொண்டுட்டு வாங்கன்னு. இந்த உலகத்தில் என் ஆதிக்கு ஏற்ற மாதிரி தேவதை மாதிரி ஒரு பொண்ணு எங்கே இருந்தாலும் உன் பாட்டி உனக்காக தேடி கண்டுபிடிச்சிட்டு வருவாதி.
ஜானு, நீ நீ சந்தோஷமா இருக்கல ஜானு, அதுவே எனக்கு போதும் ஜானு. ஜானு, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நீ போய் தூங்கு போ.
ஐயோ ஆமாண்டா ஆதி, தரகர் வேற நாளைக்கு வருவார். ஐயோ பொண்ணு பார்க்கணும், உனக்கு கல்யாணம் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்கு. சரிடா ஆதி, நான் போய் தூங்குறேன். குட் நைட் ஆதி.
ஆ குட் நைட் ஜானு. ஜானு, நீ சந்தோஷமா இருக்கல, அதுவே எனக்கு போதும் ஜானு. ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்னா எனக்கு தெரியல ஜானு, ஆனா ப்ரெசன்ட்ல நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கல ஜானு, அது அதுவே போதும் ஜானு. கடவுளே, எவ்வளோ சீக்கிரம் என் குட்டிமாவை கண்ணில் காட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காட்டிடுங்க. வரப்போற பொண்ணுகிட்ட நான் எப்படியாச்சும் எடுத்து சொல்லி அவளுக்கு புரிய வைக்கணும்.
எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை, வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை. ஓ ரோஜாவின் கண்ணீர் தானே அத்தராய் வாசம் கொள்ளும், கண்ணோடு பொறுமை காத்தா காலம் பதில் சொல்லும்.
வைஷூ இருக்காளே, அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னான். ஆனா இன்னமும் அவளை காணும். கடவுளே, இன்னும் என்னதான் பண்றான்னு தெரியல. ம் இவ இப்போதைக்கு வரமாட்டா போல. ஐயோ போற வரவங்க எல்லாரும் ஏதோ நான் ஸ்டெப்ஸுக்கு செக்யூரிட்டி வேலை பார்க்குற மாதிரில பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. அப்படி போற மாச்சும் போய் நிக்கலாம். வாடி உனக்கு இருக்கு, எப்பவும் நான் தான் லேட் பண்றேன்னு சொல்லுவா. இன்னைக்கு இவ லேட் பண்ணிட்டு இருக்கா. இவள
நோ நோ, இன்னைக்கு ஈவினிங்கே சென்ட் பண்ணிடுங்க. யா.
ஆ.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே. வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே. முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே. தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே உன்மேனி கேளாய் ராணி, ராஜராஜ சோழன் நான்.
என்ன கண்ணுடா இது?
ஆ
ஆ, ஐயோ ச்சே. ஏய் என்னடி? ஹா, என்ன நினைச்சிருக்கோம் மனசுல நீ? ஹா, கண்ணை முன்னாடி வச்சிருக்க இல்ல பின்னாடி வச்சிட்டு இருக்கியா? எதிர்த்தாப்புல ஆள் வரது கூட தெரியாம இப்படி வந்து இடிக்கிற. ஹா, என்னடி? ஹா, வரும்போதே கேபின்ல கண்ணை வச்சுட்டு வந்துட்டியா என்ன?
அதான பார்த்தேன், இவனாச்சும் திருந்துறதாச்சும். நான் கூட கொஞ்ச நாள் சைலண்டா இருக்கானே திருந்திட்டானோன்னு நினைச்சேன். இதோ வேதாள மறுபடியும் முருங்கை மரம் ஏறிட்டுல இவனை. ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஹா, நீங்க கூட தான் என் மேல வந்து இடிச்சிங்க, அதுக்காக நீங்க கண்ணை பின்னாடி வச்சுட்டு வந்தீங்க நான் சொல்லட்டுமா? ஹா
என்னது? ஆமா, நான் கண்ணை பின்னாடி தான் வச்சுட்டு வந்திருக்கேன். மேடம் கண்ணை முன்னாடி தானே வச்சுட்டு வந்தீங்க, அப்புறம் பார்த்து வந்திருக்க வேண்டியதானே, எதுக்காக வந்து இடிச்சா? ஹா,
ஹலோ ஹலோ பாஸ், நிறுத்துங்க நிறுத்துங்க. ஏதோ நீங்க பேசுறத பார்த்தா நீங்க எப்போ வருவீங்க, நான் எப்போ இடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், இது ஒரு எதிர்பாராத நிகழ்வு. இதுல உங்க மிஸ்டேக்கும் இருக்கு அண்ட் அஃப்கோர்ஸ் என் மிஸ்டேக்கும் இருக்கு, சரியா? என்னமோ நான் என் மேல மட்டுமே தப்பு இருக்கிற மாதிரி ரொம்ப ஓவரா பண்றீங்க. ஆ
ஆமா ஆமா, மேடம் எப்ப இந்த வழியா வருவாங்க, நம்ம இடிக்கலான்னு நான் இங்க பாய் போட்டு படுத்து கிடந்த பாரு. என்னடி ஏதோ போனா போட்டுன்னு கொஞ்ச நாள் உன்னை விட்டா ரொம்ப ஓவரா ஆடுற. இருடி இரு, இதுக்கும் சேர்த்து இந்த ஆதி யாருன்னு உனக்கு காட்டுறனா இல்லையான்னு பாரு.
உனக்கு ஹிட்லர்னு பேர் வச்சதுல தப்பே இல்லை. Hitler Hitler.
ஆ, ஏய் இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன இப்போ?
ஹா, நான்லாம் ஒன்றும் சொல்லலையே. என்ன உனக்கு எப்போ பார்த்தாலும் நான் எது பேசினாலும் உன்னை பத்தி பேசுறேன் தான் அர்த்தமா? ஹா
இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும், நீ என்ன பத்தி தாண்டி சொல்லியிருப்ப.
ஐயோ கடவுளே, என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், உங்க இஷ்டத்துக்கு சும்மா வாடி பொடின்னு பேசிட்டே இருக்கீங்க. பாஸ், நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது ஆஃபீஸ், நீங்க என்னோட பாஸ், நான் உங்களோட ஸ்டாஃப். அதனால நான் உங்களுக்கு எப்படி இங்க மரியாதை தரணும் அதே மரியாதையை நீங்களே எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதா?
கடவுளே, எல்லாம் என் நேரம். உஃப், சரிங்க மீ இத்ரா மித்ரா மேடம் போதுமா?
ஐயோ இங்க பாருங்க பாஸ், முதல்ல என்ன எப்படி மீ இத்ரா அப்படின்னு கூப்பிடுறீங்களா, அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. கேட்க கேட்க அப்படி இரிட்டேட் ஆகுது எனக்கு.
What, irritate ஆகுதா?
ஆமா,
ஓ, உனக்கு அப்படி கூப்பிட்டா இரிட்டேட் ஆகுதா? அப்ப நான் அப்படி தாண்டி கூப்பிடுவேன், மீ இத்ரா மித்ரா.
வேணும்னே பண்றான் பாரு ஹிட்லர் ஹிட்லர்.
உஃப், இங்க பாரு, உன்கிட்ட நின்னு விட்டியா பேசுறதுக்குலாம் எனக்கு சுத்தமா டைம் கிடையாது. ஒழுங்கா வழிய விடு.
பாஸ், இப்பதான் சொன்ன பாஸ், மரியாதை மரியாதை.
கடவுளே. ம், சரிங்க மீ இத்ரா மித்ரா மேடம், வழிய விடுங்க.
போங்க பாஸ் போங்க.
மொவளி இருடி, எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு இருக்கு. உஃப், என்ன கண்ணுடாது. டேயாதி, இனிமே இவகிட்ட இருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருடா. கண்ணை பத்தி பேசுறதை இனிமே அவாய்ட் பண்ணிக்கணும். உஃப்.
அதானே பார்த்தேன், இவனாச்சும் திருந்துறதாச்சும். நான் கூட இந்த ஹிட்லர் கொஞ்ச நாளா சைலண்டா இருந்தோன்னா ஒருவேளை திருந்திட்டானோ அப்படின்னு தப்பா நினைச்சிட்டேன். இவளாம் எத்தனை ஜென்மம் ஆனாலும் திருந்தவே மாட்டான். கடவுளே, வரட்டும், எல்லாம் இந்த வைஷுவால வந்ததும் அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
மித்து டார்லிங், நான் வந்துட்டேன்.
வாடி வா, உனக்காக தான் வெயிட் பண்றேன்.
ஆ மித்து, நீ பார்க்குற பார்வையே சரியில்லடி. சாரி மித்து, அது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. கொரியன் சீரியஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோண்டி, அதாண்டி. சாரி மித்து.
ஏண்டி உனக்காக நான் எவ்வளோ நேரமா இங்கே வெயிட் பண்ணேன்னு தெரியுமா? ஹா, நீ என்னடானா ரொம்ப ஈஸியாக கொரியன் சீரிஸ் பற்றி பேசிட்டு இருந்தோம், அதனால தான் வர லேட் ஆயிட்டு சொல்லிட்டு இருக்கா. ஹா
மித்து மித்து ரிலாக்ஸ் டி. இப்போ எதுக்குடி நீ பத்து நிமிஷம் லேட்டாக வந்ததுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? மித்து உனக்கு நல்லா தெரியும், நீ எனக்காக ஒரு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணியிருக்க. அப்போல்லாம் கூட நீ இதில் என்னடி இருக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லியிருக்க. ஆனால் ஆனால் இன்னைக்கு ஏன் மித்து இவ்வளோ டென்ஷனாக பேசுகிற? ஆ
பின்ன பின்ன என்ன என்னடி பண்ண சொல்ற? நீ மட்டும் கரெக்டான டைமுக்கு வந்திருந்தனா நான் அவனை பார்த்துருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ஆ மித்து யாரை மித்து சொல்கிற? பிரவீன் பிரவீன் வந்தானா?
இல்லை வைஷு, பிரவீன்லாம் வரல.
ஆ பிரவீன் வரலேனா பின்ன பின்ன யாரடி சொல்கிற நீ?
ஆ எல்லாம் அந்த ஹிட்லரை தான் சொல்கிறேன்.
ஆ மித்து ஆதி சரியா சொல்கிற?
ஆமாண்டி ஆமா, அவனை தான் சொல்கிறேன். ச்சே வைஷு, நான் கூட கொஞ்ச நாளாக அவன் சைலண்டாக இருந்தோன்னே திருந்திட்டானோ நினச்சேன்டி. ஆனால் அவன்லாம் இந்த ஜென்மத்தில் திருந்தக்கூடிய ஆளே இல்லை வைஷு. வைஷு அவனை நினைக்கிற எனக்கு எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது வைஷு. வைஷு தெரியாம தான் வைஷு அவன் மேலே போய் இடிச்சேன். அதுக்காக நான் ஏதோ அவனை வேணும்னே பிளான் பண்ணி இடிச்ச மாதிரி எப்படி தெரியுமா பேசினா. இவனா எப்பவுமே திருந்தவே மாட்டான், திமிர் பிடிச்சவன் திமிர் பிடிச்சவன்.
ஆ என்ன மித்து சொல்கிற? மறுபடியும் முதலேந்தா? அட கடவுளே, நான் கூட கொஞ்ச நாளாக நீங்கள் ரெண்டு பேரும் மோதிக்காமல் இருக்கிறத பார்த்து எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்களோ அப்படின்னு தப்பாக நினச்சிட்டேன்டி. ம் இது கன்னி தீவு மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கே.
ஆமா ஆமா, இவன் கூட காம்ப்ரமைஸ் ஆகுறது ஒண்ணுதான் இப்ப குறைச்சல். ஏன் வைஷு நீ வேற என்ன கட்டு பாக்குற? ச்சீ, சரியான திமிர் பிடிச்சவன். ஆனா பொண்ணு வைஷு, இவன் திருந்திட்டான்னு நம்ம தாண்டி இவனை தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். இவனா திருந்தாத ஜென்மண்டி, அத்தே ஆட்டிடியூடோட தாண்டி இருக்கான். என்கிட்ட மாட்டாமையா போயிருவான். அப்ப வச்சுக்கிறேன்டி இவனுக்கு. ஏதோ அவன்கிட்ட வேலை பாக்குறோங்கிறதுக்காக தான் அப்படியே ஓரளவு பொறுமையா இருக்கேன். மொவனே நீ என்கிட்ட மாட்டாம இருப்பியாடா? மாற்ற அன்னைக்கு உனக்கு வச்சுக்கிறேன்டா மொத்தமா.
ஐயையோ கடவுளே, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிட்டா. உஃப், ஐயோ இவ சும்மாவே ஆடுவா. ஆதி சார் காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஏதோ டென்ஷன் ஆக்கிட்டாரு போல இருக்கே. கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி அடிக்கடி மோத விட்டு நீ வேடிக்கை பார்க்குறேனே தெரியல. உஃப், மித்து மித்து நீ ஃபர்ஸ்ட் கூலாயிருடி, ரிலாக்ஸ் டி ரிலாக்ஸ், ஒன்றும் இல்லை சரியா?
உஃப், ஆமா வைஷு, இவனை நினைச்சு நான் தான் வீணா டென்ஷன் ஆகுறேன். கடவுளே உஃப். ஆனா ஒன்னுடி வைஷு, என் கையில மாற்ற அன்னைக்கு இவ செஞ்ச எல்லாத்துக்கும் மொத்தமா நான் திருப்பி கொடுக்காம இருக்கல. என் பேர் மித்ராவே இல்லடி.
ச்சே டேமிட், எனக்கு இருக்க ஆயிரத்தெட்டு கன்ஃபியூஷன்ல இந்த திமிர் பிடிச்சவ வேற என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா. ஐயோ, கண்ணை மூடுனாவே அவ கண்ணு தான் என் மைண்டுக்கு வந்துட்டு போகுது. கடவுளே, அவ கண்ணு ஏன் தான் என்னை இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுதுன்னே சுத்தமா தெரியல. அவ அவ கண்ணை பார்த்தோன்னே எனக்கு எல்லாமே மறந்து வேற போயிட்டு. உஃப், ஐயோ, இந்த வருண் வேற எப்போ வர சொன்ன கால் பண்ணி எப்போ வரானா இல்லையான்னு பாரு. ஆனா ஆனா நான் எதுக்கு அவ கண்ணை பார்த்தோன்னே அப்படியே சிலை மாதிரி நின்னு சுத்தமா தெரியவே இல்லை. உஃப், டே ஆதி, இனிமே அவ கண்ணை பார்த்து பேசுறத முதல்ல ஸ்டாப் பண்ணுடா. கண்ணில் ஏதோ வச்சிருக்கா மாயக்காரி.
டேய் ஆதி சாரிடா, வர வழியில செம்ம டிராஃபிக் மச்சான், அதான் மச்சான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி மச்சான், ரொம்ப நேரமா வெயிட் பண்றியா என்ன? டேய் வருண், என்னடா இது, ஏன்டா உனக்கு எப்போ வர சொன்னா எப்படா வர நீ? டேய் ஆதி கூல்டா, அதை சொல்றேனேடா, வர வழி ஃபுல்லா செம்ம டிராஃபிக் மச்சான். நீ அர்ஜென்ட்டா கூப்பிட்டிருந்தா சந்து பொந்துல எல்லாம் வண்டியை விட்டு அவசர அவசரமா வந்திருக்கேன். அம்மா எதுக்குடா இவ்ளோ அர்ஜென்ட்டா கால் பண்ணி வர சொன்ன? இல்லடா வருண், அது அது ஒரு விஷயம் சொல்லணும்டா, அதுக்கு தாண்டா வர சொன்னேன். டேய் ஆதி என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல. ஏண்டா எவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்தாலும் போன்ல சொல்லுவேன், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தான் வர சொல்லுவேன். இன்னைக்கு எதுக்குடா இங்க வர சொல்லியிருக்க? ஆ, அப்படி என்னடா விஷயம்? இல்லடா வருண், உனக்கு நல்லா தெரியும்லடா நான் எவ்வளவு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கேன், எனக்கு எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு. இதுல இதுல இந்த திமிர் பிடிச்ச வேற என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா வருண். ஐயோ மறுபடியும் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டாங்களா? அட கடவுளே, கொஞ்ச நாள் ரெண்டு பேருக்குள்ளார சம்பவம் எதுவும் நடக்கல, சரி ஓகே காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களோ அப்படின்னு நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோமோ. உஃப், மறுபடியும் முதல்ல இருந்தா. டேய் மச்சான், யாரடா சொல்ற? மித்ரா சிஸ்டரியா? ஆமாண்டா, அவ்வளவுதான் சொல்றேன். சரி மச்சான், இப்போ என்னடா உங்க ரெண்டு பேருக்குள்ளார பிரச்சனை? ஏன்டா கொஞ்ச நாளா தான் ரெண்டு பேரும் முட்டிக்காம இருந்தீங்க, மறுபடியும் முட்டிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா என்ன? ஐயோ டேய் வருண், எனக்கும் அவளுக்கு என்ன முத தடவையா கிளாஷ் ஆகுது, அதான் அடிக்கடி ஆகுது. அது இல்லடா வருண், இது இது வேற விஷயம். அப்பா நான் கூட எங்கடா மறுபடியும் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டதை பத்தி தான் இவன் பேச போறான்னு நினைச்சேன். அப்போ அப்போ அது இல்லையா, பின்ன வேற என்ன விஷயமா இருக்கும்? டேய் அது எனக்கு ஒண்ணுமே புரியலடா, தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லு மச்சான். இல்லடா வருண், இன்னைக்கு நானும் அவளும் தெரியாம இடிச்சிட்டோம்டா, அதுல ஸ்லிப் ஆகி கீழே விழ போனான்னு அவளை தாங்கி புடிச்ச மச்சான். டேய் மச்சான், இப்போ இப்போ நீ என்னடா சொன்ன? ஸ்லிப் ஆகி போனவங்கள தாங்கி புடிச்சியா? மச்சான் நீ நீ மித்ரா சிஸ்டரியா தாங்கி புடிச்சேன்னு சொல்ற? ஐயோ டேய், அதை தானடா சொல்றேன், அவளை தாண்டா தாங்கி புடிச்சேன். சரி மச்சான், இதுல என்னடா இருக்கு? ஸ்லிப் ஆகி விழ போனவங்கள தாங்கி புடிச்ச, இதுல நீ கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கோ இல்ல டிஸ்டர்ப் ஆகுறதுக்கோ என்ன மச்சான் இருக்கு? ஆ அங்கதான் மச்சான் எல்லாமே இருக்கு. டேய் வருண், அவளை தாங்கி புடிச்சப்போ ரொம்ப க்ளோஸா அவ கண்ணை பார்த்த மச்சான். சத்தியமா சொல்றேன் வருண், அவளுக்கு வாய் தாண்டா வண்டலூர் ஜூ வரைக்கும் இருக்கு. ஆனா ஆனா அவ கண்ணுல ஏதோ வச்சிருக்கா மச்சான். சத்தியமா சொல்றேன் வருண், அவ கண்ணை பார்த்தோன்னே எனக்கு என்னமோ ஆகி நான் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டேன் மச்சான். அவ கண்ணு என்கிட்ட என்னென்னமோ சொல்லுது மச்சான். அவ கண்ணு என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்குடா. உஃப், இப்ப நினைச்சா கூட எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது மச்சான். ஏன்டா அவ கண்ணை பார்த்தோன்னே ஆகுது மச்சான். கண்ணை மூடினாவே அவ கண்ணு தான் மச்சான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. அதான் மச்சான் எனக்கு இருக்க ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில இவ கண்ணு வேற அடிக்கடி மூஞ்சுக்கு முன்னாடி வந்து வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுடா. டேய் ஆதி, நீ தான் பேசுறியா இல்ல நான் வேற யார்கிட்டயாச்சும் பேசிட்டு இருக்கனா மச்சான்? இத்தனை வருஷத்துல நீ ஒரு பொண்ணை பத்தி கூட பேசுனதே கிடையாது. நீ இப்போல்லாம் அடிக்கடி மித்ரா சிஸ்டரை பத்தி பேசுறேன்னு நான் அதுக்கே செம ஷாக்ல இருக்கேன். நீ என்னடானா இன்னைக்கு மித்ரா சிஸ்டரோட கண்ணு ஒண்ணு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு வேற சொல்ற. டேய் ஆதி, இது நீதானா இல்ல உன் உடம்புக்குள்ளார ஆவி கிவி பூந்துருச்சா மச்சான்?
டேய் வருண், நான் ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்க மச்சான், நீ வேற என்ன டென்ஷன் ஆக்காதடா. டேய் வருண், அவ அவ கண்ணை பார்த்ததுல இருந்து என் மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்குடா. கண்ணை முன்னாவே அவ கண்ணு தான் மச்சான் முன்னாடி வந்து நிக்குது. டேய் வருண், அவ கண்ணை பார்த்தா அந்த ஒரு நொடி மச்சான் அப்படியே மின்னல் மாதிரி ஏதோ ஒண்ணு பாஞ்ச மாதிரி இருந்துச்சு மச்சான். அவ கண்ணு என்கிட்ட ஏதோ பேசுது மச்சான். அவ கண்ணுல ஏதோ ஒண்ணு இருக்கு மச்சான். அவ கண்ணை பார்த்துட்டே இருந்தா சுத்தி நடக்கிற எதுவுமே எனக்கு தெரியல மச்சான். அவ அவ கண்ணு என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது மச்சான். டேய் மச்சான் ஆதி, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடு மச்சான். இந்த சின்ன இதையும் எவ்வளவுதான் மச்சான் ஷாக்கு தாங்கும். டேய் ஆதி, உனக்கே நல்லா தெரியும், இவ்வளோ வருஷத்துல உன்னோட குட்டிமாவை தவிர வேற எந்த பொண்ணை பத்தியுமே நீ பேசினதே இல்லை. ஆனா இன்னைக்கு என்னடானா இவ்வளோ டீட்டெயில்டா மித்ராவை பத்தி பேசிட்டு இருக்க. அதுவும் அவங்க கண்ணு பேசுதுங்கிற, கண்ணை பார்க்கும்போது மின்னல் வந்து பாயுதுங்கிற, என்னென்னமோ சொல்ற மச்சான். என்ன மச்சான் ஆச்சு உனக்கு? அதான் மச்சான் எனக்கும் சத்தியமா எதுவுமே புரியல. உனக்கே உனக்கே நல்லா தெரியும்ல மச்சான், இவ்வளவு வருஷத்துல ஒரு பொண்ணை பத்தி நான் பேசியிருக்கேன்னா அது என் குட்டிமாவை பத்தி தான் பேசியிருக்கேன்னு. ஆனா ஆனா இன்னைக்கு அவ கண்ணை ரொம்ப க்ளோஸா பார்த்தோன்னே அவ கண்ணு என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது மச்சான். அவ கண்ணை பார்க்கும்போது எனக்கு சுத்தி நடக்கிற எதுவுமே தெரியல மச்சான். அவ கண்ணை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது மச்சான். அதே சமயம் இனிமே அவ கண்ணை பார்க்கவே கூடாதுன்னு தோணுது மச்சான். ஆனா இன்னைக்கு என்ன அவ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டா மச்சான். என்ன இவன் பேசுறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு. அவன் இது வரைக்கும் ஒரு பொண்ணை பத்தி இவ்வளவு டீட்டெயில்டா பேசினதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இப்படி பேசுறான். ம் ஒருவேளை இருக்குமோ? ம் போக போக தெரியத்தானே போகுது. எது எப்படியோட அது உன் லைஃப் மாறினா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. டேய் வருண், நான் பேசுறது கேக்குதா இல்லையாடா? ஏன்டா நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ என்னடானா எது யோசிச்சிட்டே நிக்கிற? டேய் வருண். ஆ இல்ல மச்சான், நீ சொன்னதை தாண்டா யோசிச்சுட்டு இருந்தேன். அது அது ஒண்ணும் இல்ல மச்சான், நீ இது வரைக்கும் எந்த பொண்ணுகிட்டயும் இவ்ளோ க்ளோஸா நின்னு பேசினது இல்ல இல்லடா, அதனால உனக்கு அப்படியே தோணி இருக்கும்னு நினைக்கிறேன் மச்சான். விடு மச்சான், போக போக எல்லாம் சரியாகிடும். சரியா? டேய் வருண், சரியாகிடும் இல்ல சரியாகணும். ஏன்னா இந்த ஃபீலிங்கே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு மச்சான். அவ கண்ணு தான் மச்சான் இப்ப கூட பேசுறப்ப கூட முன்னாடி முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுது. சீக்கிரமா எல்லாமே சரியாகணும் மச்சான். டேய் மச்சான், சீக்கிரமாவே எல்லாம் சரியாக தான் போகுது, நீ வேணும்னா பாரு மச்சான். ஹா என்னடா? ஆ இல்ல இல்ல மச்சான், சீக்கிரமா எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு சொன்னேன்டா. சரிடா, வந்து ரொம்ப நேரம் ஆகுது, டீ குடிக்கலாமா? ஆமாண்டா வருண், மைண்ட் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, டீ குடிச்சாதான் ரெஃப்ரெஷ் ஆகும். டீ சொல்லு மச்சான். ஆ சரிடா, வெயிட் பண்ணு, நான் போய் சொல்லிட்டு வரேன். உஃப் ச்சே, அவ கண்ணை நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அவ கண்ணு ஏன் தான் என் கண்ணு முன்னாடி வருதுன்னே தெரியல. அந்த கண்ணு என்கிட்ட ஏதோ சொல்ற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கு. கடவுளே.
நான் கெஸ் பண்ணினது கரெக்டு தான். என்னடா இவன் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், வீட்லேயும் இல்லையே நினச்சா உஃப், இவன் என்னடானா எப்போ பார்த்தாலும் இந்த டீ கடையிலே வந்து நிற்கிறான். ஓ காட், இந்த டீ கடையில் அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. உஃப்.
He hi ஆதி.
மாயா, நீங்க என்ன பண்ற? ஹா?
இல்ல ஆதி, அது உன்னை தேடிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன். நீ வீட்டில் இல்லை. உனக்கு கால் பண்ண, நீ காலை பிக் பண்ணவும் இல்லை. அதான் ஆதி, நீ இங்கே தான் இருப்பேன்னு நினச்சிட்டு வந்தேன். பார்த்தா நீ இங்கே தான் ஆதி இருக்க.
ஓ ஓகே மாயா, என்ன விஷயம்?
இல்லை ஆதி, அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மூவி போகலான்னு கூப்பிட்டாங்க. நான் உனக்கும் சேர்த்து டிக்கெட் போட சொல்லியிருந்தேன். ஸோ நீயும் வரியா ஆதி? நம்ம மூவி போயிட்டு வரலாம்.
வாட்?
இல்லை ஆதி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன மூவிக்கு கூப்பிட்டாங்க. நான் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன் ஆதி. ஸோ ப்ளீஸ் நீயும் வாயேன். மூவி ரொம்ப நல்லா இருக்கா ஆதி.
மாயா, என்ன மாயா விளையாடுறியா நீ? யாரை கேட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் வருவேன்னு சொன்னா? ஹா?
ஆதி, வந்ததுலேருந்து எங்கேயும் பெருசாக வெளியிலே போகலை. அதான் ஆதி மூவிக்கு போகலான்னு உன்னை கூப்பிட்டேன். ஏன் ஆதி, என்னாச்சு?
உஃப், லுக் மாயா, எனக்கு இப்போதைக்கு எங்கேயும் வர ஐடியா இல்ல மாயா. ஸோ நீ போயிட்டு வா.
இல்லை ஆதி, நீ வருவன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன்.
What is this nonsense Maya? நான் உன்கிட்ட சொன்னனா நான் மூவிக்கு வரேன்னு? இங்க பாரு மாயா, நீயா சொன்னனா அதுக்கு நான் பொறுப்பேத்துக்க முடியாது, சரியா? எனக்கு இப்போதைக்கு மூவி வரதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, புரிஞ்சதா?
ச்சே, ஏன் தான் இவன் இப்படி இருக்கானே தெரியல. ஒரு ஒரு பசங்களும் என் கூட டேட்டிங் போக மாட்டாமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கானுங்க. இவன்கிட்ட வழியக்க நானே வந்து வெளியில போலான்னு கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறான். ச்சே. இல்லாதி அது
மாயா, திரும்ப திரும்ப அதையே சொல்லி சொல்லி என்னை இரிட்டேட் பண்ணாத மாயா. Try to understand me and leave me alone, புரிஞ்சதா? நீ கிளம்பு மாயா. ஃபர்ஸ்ட் உன்னை பார்க்க பார்க்க எனக்கு இரிட்டேட் ஆகுது.
வாட், என்னை பார்க்க பார்க்க உனக்கு இரிட்டேட் ஆகுதா? ஆகும்டா ஆகும். உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக உனக்கு வச்சுக்கிறேன்டா. ச்சே. ஆ இல்லாதி, சாரி ஆதி, உன்னை டென்ஷன் பண்ணியிருந்தேனா. உனக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்குமே தான் ஆதி கூப்பிட்டேன். It's okay ஆதி, நம்ம இன்னொரு நாள் போகலாம். நான் நான் கிளம்புறேன் ஆதி.
ம் ஓகே.
ச்சே, இவனை பேசி தான் கரெக்ட் பண்ண முடியல. அட்லீஸ்ட் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு அவன்கிட்ட க்ளோஸாக பழகியாச்சும் கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் என்ன எதுக்குமே மசிய மாட்டேங்கிறான். காட். ஆனால் விட மாட்டான் ஆதி, உன்னை விட மாட்டேன். உன்னை எப்படியாச்சும் இந்த மாயா அடைஞ்சே தீருவாதி. ஆ
ஐயோ சாரிம்மா, அது ஏதோ கவனிக்காம நான் இடிச்சிட்டம்மா, சாரி.
ஏ you idiot, கண்ணை முன்னாடி வச்சுட்டு வரியா இல்லை பின்னாடி வச்சுட்டு வரியா? ஆள் வரது கூட தெரியாம எப்படி இருக்கிற நான்சென்ஸ். ச்சே.
Stop it Maya.
Aadhi,
Maya, பெரியவங்க கிட்ட எப்படி மாயா பேசுற நீ? ஹா, இங்க பாரு மாயா, பெரியவங்கள ஃபர்ஸ்ட் மதிக்க கத்துக்க. அவங்க தான் சொல்றாங்கல்ல தெரியாம இடிச்சிட்டேன்னு, அப்புறமும் எதுக்கு மாயா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கா? ஹா?
ஆமாம்மா, நான் தெரியாம தாம்மா இடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா.
வாட், என்ன ஆதி பேசுற நீ? அவங்க எப்படி இடிச்சாங்கன்னு வந்து தெரியுமா?
Stop it Maya. First பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச கத்துக்க மாயா. இங்க பாரு மாயா, நான் இங்க இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். முழுக்க முழுக்க மிஸ்டேக் உன் மேலதான் இருந்துச்சு. அண்ட் அந்த ஆண்டி போறமா தான் வந்தாங்க. நீ தான் எதையோ யோசிச்சுக்கிட்டு அவங்க மேல போய் இடிச்ச, புரிஞ்சதா? So say sorry.
வாட்? நான் நான் சாரி கேட்கணுமா?
ஆமா மாயா, நீ தான் சாரி கேட்கணும். அவங்க கிட்ட சாரி கேளு.
ஐயோ தம்பி பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும். நான் தான் தம்பி சரியாக கவனிக்காம வந்து இடிச்சிட்டேன்.
ஐயோ இல்ல ஆண்டி, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். உங்க மேல மிஸ்டேக் இல்ல, மிஸ்டேக் ஃபுல்லா இவன் மேலதான். மாயா உன்கிட்ட தான் மாயா சொல்றேன், அந்த ஆண்டி கிட்ட சாரி கேளு.
ஓ காடு, இவன் இருக்கானே. ஓகே ஆதி, நான் சாரி தானே கேட்குறேன். ஹே, I am sorry, வழிய விடுங்க.
தம்பி ரொம்ப நன்றிப்பா, நான் வரேன்.
ஐயோ இருக்கட்டும் ஆண்டி, பத்திரமா போங்க ஆண்டி.
என்ன லட்சுமிமா சொல்றீங்க? எவ உங்ககிட்ட இப்படி எல்லாம் பேசுனது? ஆ, நீங்க எனக்கு கால் பண்ணிருக்க வேண்டியதானே? நான் வந்தவள உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்திருப்பேன்ல.
ஐயோ மித்து, இப்போ எதுக்குடி நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஹா, ஐயோ லக்ஷ்மிமா, என்ன பேசுறீங்க நீங்க? மித்து சொல்றது சரிதான். நீங்க எங்களுக்கு ஒரு கால் பண்ணிருக்க வேண்டியதானே? ஹா, நாங்க வந்தவள உண்டு இல்லைன்னு பண்ணிருப்போம்ல. ஆமா, எவ ஹா உங்ககிட்ட இப்படிலாம் பேசுனது?
ஏ இப்போ எதுக்குடி ரெண்டு பேரும் இவ்வளோ பொங்குறீங்க? ம், இங்க பாருங்கடி, நீங்க வந்து என்ன பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதை அங்கேயே ஒரு தம்பி பண்ணிட்டாரு. ஹா லக்ஷ்மிமா, என்ன சொல்றீங்க புரியலையே. யாரு என்ன பண்ணினா?
ஐயோ மித்து, அங்க ஒரு தம்பி இருந்தாருடி. அவர் வந்து மிஸ்டேக் உன் மேலதான் இருக்கு, ஒழுங்கா உங்ககிட்ட சாரி கேளு, பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கத்துக்கோ அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டாருடி. அப்புறம் அந்த பொண்ணு ஃபைனலா என்கிட்ட சாரியும் கேட்டுட்டு போனாடி. மா சூப்பர்மா. அம்மா யார் அவரு? எனக்கு எப்படிடி தெரியும் யாருன்னு? நல்ல வேளை அந்த தம்பி வந்தாரு, இல்லைன்னா அந்த பொண்ணு என்னென்ன பேசியிருப்பாளோ. உஃப், ஆனா ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ திமிரு இருக்கவே கூடாது வைஷு. சரிடி, போய் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் காஃபி போடுறேன். ஹா சரிம்மா, நாங்கள் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரோம். மித்து மித்து என்னடி ஏதோ யோசனையில இருக்க மாதிரி தெரியுது.
ஐயோ என்ன இது லக்ஷ்மிமா, ஏதோ ஒரு தம்பி காப்பாத்துறாருன்னு சொன்னப்போ எனக்கு எதுக்கு மைண்ட் அந்த ஹிட்லரோட மூஞ்சி வந்துட்டு போனுச்சு. கடவுளே.
மித்து மித்து பொண்ணை தாண்டி கூப்பிடுறேன்.
ஹா வைஷு.
மித்து என்னடி ஆச்சு, என்னடி யோசிச்சுட்டு இருந்த? ஹா
இல்ல வைஷு, லக்ஷ்மிமாக்கு ஹெல்ப் பண்ண அவரு யாருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்டி.
மித்து நீ என்ன பைத்தியமாடி? ஏண்டி நேர்ல பார்த்த லக்ஷ்மி மாக்கே அவர் யாருன்னு தெரியல, நீ இதுல யோசிக்க என்னடி இருக்கு? மித்து ரொம்ப தலைவலிக்குது, வா போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு காஃபி குடிக்கலாம்.
ஹா ம் ஓகேடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம comment செக்ஷனில் சொல்லுங்கள்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நாங்கள் அடுத்த எபிசோடில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.